வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா Seth rollins Cody Rhodes ரெண்டு பேருமே அவங்க க்ரௌன் ஜுவல் மேட்சை பற்றி நிறையவே பேசினாங்க. அண்ட் டீட்டெயிலாக வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Seth Rollins அரங்கத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பல ஃபேன்ஸ் வந்து சிஎம் பாங்கை பற்றி பேசுகிறாங்க, சில ஃபேன்ஸ் வந்து ஓடிசி ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் பேசுகிற எதுவுமே இந்த இடத்துல இல்லை மக்களே. நான் இந்த இடத்துல க்ரௌன் ஜுவல்ல சாம்பியன் வெர்சஸ் சாம்பியன் மேட்சை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன். சாம்பியன் வெர்சஸ் சாம்பியன். எனக்கு என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள்லாம் சொல்கிற அந்த வார்த்தை மூணில் ஒன்றாச்சு நீ வின் பண்ணியிருக்கியா? போன வாரம் Cody Rhodes வந்து என்னை பார்த்து ஒன்று சொன்னான், மூணு தடவை உனக்கும் எனக்கும் நடந்திருக்குதே, அதில் ஒரு தடவையாவது நீ வின் பண்ணியா அப்படின்னு. நான் ஒரு தடவை கூட கோடி ரோட்ஸை வின் பண்ணலை அப்படின்னாலும் கோடி ரோட்ஸை விட அதிகமாகவே நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன். கோடி, இந்த மக்கள் எல்லாருக்குமே என்ன நினைக்கிறாங்க, நீ வெற்றி பெற்றதுனால பெரிய ஆளுன்னு. நான் சொல்கிறேன் இந்த நேரத்தில் அது ஒரு மேட்ரே கிடையாது. நீ என்னை பீட் பண்ணது அந்த டைமில் பீட் பண்ணதெல்லாம் ஒரு ஃப்ளூக். இப்போது மீண்டும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் உன்னை பழி வாங்குறதுக்காகவோ இல்லாட்ட உன்னை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவோ வரல. நான் சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறதுக்காகவும் க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் உன் கூட மோதுறதுக்கு வந்திருக்கிறேன். பை the by, நான் என் மிஷன் டீமை வச்சோ அல்லது பால் ஹேமனை வச்சோ அல்லது வேறு ஏதாவது வச்சோ சீட்டிங் பண்ணி உன்னை வின் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆ கோடி, நான் கடைசியாக உங்ககிட்ட சொன்னது ஞாபகம் இருக்குது. நான் உனக்கு ஷீல்டாக இருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். அந்த ஷீல்டு அப்படிங்கிற வார்த்தை முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமும் நான் உனக்கு ஷீல்டாக இருப்பேன் அப்படின்னு நினைக்காத, நான் உனக்கு ஒரு வெப்பனாக இருப்பேன். இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் நடந்த விஷயத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். விஷன் வந்து உன்னை அட்டாக் பண்ணது, ராண்டி ஆர்டன் உனக்கு ஹெல்ப் பண்ணது. ஆனால் இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. துளி போது கூட நான் வந்து உன்னை காயப்படுத்தணும், என் விஷன் டீமை வச்சு உன்னை அடிக்கணும் அப்படின்னு நினச்சதே கிடையாது. நீ என் கூட ஸ்டோரி லைன் போகிற, என் மேலே பாசம் இருக்கிற விஷன் டீம் உன்னை வார்ன் பண்ணதுக்காக வந்தாங்க. அந்த வார்னிங் அதுக்கப்புறமா தான் சண்டையை உண்டாக்குச்சு. நான் பால் ஹேமனை கண்ட்ரோல் பண்ணவன் கிடையாது, paul haymen என்ன கண்ட்ரோல் பண்ணுறோன்னு கிடையாது. ஸோ paul haymen உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு விஷன் டீமை வச்சு உன்னை அடிக்க ட்ரை பண்ணார். அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. இதை நீ காரணமாக எடுத்துக்காத. அண்ட் என் கையில் இருக்கிற இந்த வாட்சு கோடி நீ ப்ரெசென்ட் பண்ணது தான் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதனால் எமோஷ்னலி நான் மென்டலி ஓ மேலே அதிகமாக பாசம் காட்டுவேன் அப்படிங்கிறது நினைக்காத.
எனக்கு இந்த இடத்துல மக்கள் எல்லாருமே தெரியும். நான் வரும்போது என் பாட்டை பாடுவீங்க, உங்கள் எல்லாருக்குமே என்னை பிடிக்கும், கோடி ரோட்ஸை விட அதிகமாக என்னை பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த போதையை விட எனக்கு எதையும் தேவையில்லை. அண்ட் கோடி க்ரௌன் ஜுவல்ல நான் உன்னை வீழ்த்தி அந்த த்ரீக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து போடுறதுக்கு விரும்பலை. அந்த க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப் என்கிட்ட வரணும். என்கிட்ட இருந்தால் நான் ஒரு பெஸ்ட்டு சாம்பியன் அப்படிங்கிறது இந்த மக்கள் மத்தியில் தெரியும். அதுக்காக மட்டுமே நான் உன்னை க்ரௌன் ஜுவல்ல மோதுறேனே தவிர்த்து தனித்துவமாக எனக்கு வந்து நான் மூணு தடவை தோற்று போயிட்டேன், நாலாவது தடவை வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் துளி போத கிடையாது. பட் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீ என்னுடைய லைனை கிராஸ் பண்ணிடாத. நான் ஒரு குறிப்பிட்ட லைனில் தான் இருப்பேன். ஓவராக பேசி என் லைனை கிராஸ் பண்ணிடாத. நான் இதை விட ஒரு பயங்கரமான ரூபத்தை காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes பார்த்தீங்கன்னா இப்போ அரங்கத்துக்கு வராரு. வாவ் சேத், நான் எதை பற்றி கேட்பேன் அப்படிங்கிறத நீ ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சுருக்கல. விஷன் டீம் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் மேட்ச் ஸ்மாக்டவுனுக்கு வந்தது, ராண்டி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணது, இதெல்லாம் பற்றி நான் வந்து உன்கிட்ட பேசுறதுக்காகவோ அல்லது உன் கையில் கிடக்கிற என்னுடைய ரிங்குக்காகவோ அல்லது நம்மள்கிட்ட யார் சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ நான் இப்போ இந்த இடத்துக்கு வரல. என் மண்டைக்குள்ளே ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது உன் கூட இருக்கிற பால் ஹேமனை பற்றி தான். ஏன்னா பால் ஹேமனை நான் உன் கூட ஸ்டோரி லைன் போகும்போது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே நான் ரோமன் ஸ்டோரியில் பார்த்துருக்கிறேன், பல விதமாக பார்த்துருக்கேன், அவனை ஓராக்களாக பார்த்துருக்கிறேன், அவனை வந்து நான் ஒரு வாய்ஸ் மேனாக பார்த்துருக்கேன். இப்போ ஆட்வே கிட்ட மீண்டும் பார்த்துடணும் அப்படிங்கிறது எனக்கு பயமாக இருக்குது. நான் இப்போ கேட்குற கேள்வி என்னன்னா, Brock Lesnar திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஐடியா கொடுத்தது யாரு? அது நீதானா? அதே மாதிரி paul haymen வந்து உன்னை கண்ட்ரோல் பண்ணுறானா இல்லை நீ பால் ஹேமனை கண்ட்ரோல் பண்ணியா? எனக்கு இருக்கிற டவுட் என்னதுன்னா, paul haymen தான் உன்னை கண்ட்ரோல் பண்ணுறான் அப்படிங்கிறது. எனக்கு என்னமோ நீ ஒரு பாப்பா டாய் மாதிரியும் உன் மேலே நாலு கயிறுகளை வச்சு paul haymen உன்னை காய் நகர்த்துற மாதிரியும் தெரியுது சார். ஒருவேளை நீ வேலை போயிருப்பியா? இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, Brock Lesnar பற்றி. Brock Lesnar விஷன் டீமில் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன வேலை இருக்குது? செகண்ட் கேள்வி, paul haymen விஷன் டீமை கண்ட்ரோல் பண்ணுறானா இல்லை விஷன் டீமை paul haymen ஒரு பகடக்காயாக நகர்த்துறானா? நான் கேட்குறது டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓ ஓ ஓ கோடி, நீ ரொம்ப கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி யோசிக்க. Brock Lesnar கூட்டிகிட்டு வந்தது பால் ஹேமனுடைய தனித்துவம். நான் பால் ஹேமனுடைய பர்சனலையோ அல்லது அதர் விஷயத்தை பற்றியோ கேட்க மாட்டேன். paul haymen விஷன் டீமில் பிரேக்கருடைய ஹெல்ப்புக்காகவும் அண்ட் பிரானுடைய ஃபியூச்சருக்காகவும் உழைக்கிறாரு. அவர் the future டேலண்டரை உழைக்கிறதுக்காக என் கூட இருக்கிறாரு. அண்ட் நானும் பால் ஹேமனும் சேர்ந்து வேறு எந்த சதியும் போட போகிறது கிடையாது. அண்ட் Brock Lesnar பற்றி கேட்டல, அது பால் ஹேமனுடைய விருப்பத்தின் பேரால் நடக்குது. இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அண்ட் கோடி, நீ பேச்சுவாக்கில் பல விஷயத்தை மாற்றி மாற்றி பேசி எப்படியாவது உன் தோல்வியை, அதாவது இப்போ நடக்க போகிற க்ரௌன் சொல்ல நீ தோற்றுருவ, அந்த தோல்வியை சரி கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறியா? தயவு செஞ்சு அப்படி நினைக்காத. ஏன்னா இந்த முறை நான் கண்டிப்பாக உன்னை வீழ்த்துவேன். ஓசத், நீ சொல்கிறத நான் உண்மைன்னு நினைக்கிறதா இல்லை பொய் நினைக்கிறதா அப்படின்னு தெரில. ஆனால் இந்த மக்களுக்கு தெரியும் யார் யாரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறான்னு. எனக்கு நல்லாவே தெரியும் paul haymen தான் உன்னை கண்ட்ரோல் பண்ணுறான், அதை நீ ஏற்றுக்க மாட்டேன். ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட், நான் போன வாரம் ஒன்று சொன்னேனே, ஷீல்டாட்டு நீ இருந்தேன்னு. அதாவது நீ ஒருவேளை ஷீல்டாக நீ என்கிட்ட வராட்டா அந்த டைமில் அந்த ஸ்டோரியே தேவையில்லை. சரி, அன்னைக்கு வந்து பல பேர் வந்து எதிர்த்து நின்றாங்களே, எதற்காக தெரியுமா? நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படிங்கிறதுனால. ஒருவேளை நீ இல்லை அப்படின்னா நான் எப்போவோ சாம்பியனாக இருப்பேன். ஸோ நீ எனக்கு ஷீல்டாக இருந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பில் ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னல, அது ஒரு தேவையில்லாத ஹெல்ப்பு. நீ ஒருவேளை அன்னைக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருந்தாலும் நான் வெற்றி பெற்றிருப்பேன். ஏன்னா அது எனக்கு தெரியும். நான் மீண்டும் வெற்றி பெற்று இந்த அரங்கத்தில் என் காலை படிச்சிருப்பேன். ஆனால் நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ நான் நீ ஹெல்ப் பண்ணுறதுனால தான் நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனா? கண்டிப்பாக கிடையாது. அன்னைக்கு நீ எனக்கு ஷீல்டாக இல்லாட்டாலும் நான் வெற்றி பெற்றிருப்பேன். இப்போது நான் உன்கிட்ட அதை தான் சொல்கிறேன், நீ எனக்கு ஒரு ஷீல்டு கிடையாது. உன் டீம்லேயும் நீ ஷீல்டில் ஒழுங்கு ஒழுங்காக இருந்ததில்லை, அண்ட் எனக்கும் நீ ஷீல்டாக ஒழுங்காக இருந்ததில்லை. உனக்கு தேவை ரோமன் ரெயின்ஸை பழி வாங்கணும், அதுக்காக நீ அன்னைக்கு வந்த. இப்போ கூட உனக்கு அவனை தான் பழி வாங்கணும், அதுக்காக தான் இப்போவும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. ஸோ உன்னுடைய பழி வாங்குகிற குணத்தை நீ எப்போ தூக்கி போடுறியோ அப்போ தான் உன்னுடைய உண்மையான நண்பர்கள் எந்த பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும். அண்ட் நான் எமோஷ்னலி சொல்கிறேன்னு நினைக்காத, சீரியஸாகவே சொல்கிறேன். நீ எனக்கு ஷீல்டெல்லாம் இல்லை, நீ எனக்கு ஷீல்டே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை Cody Rhodes சொல்லிட்டாரு. இதை கேட்டு மனுஷன் Seth rollins உடஞ்சிட்டாருங்க. ஏன்னா அன்னைக்கு ரோமன் ரெயின்ஸ்ட சேர் அடியை வாங்கி இன்ஜுரியும் தாண்டி கோடி ரோட்ஸை சாம்பியன் ஆகியிருப்பார். அது எதுவுமே புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்ல, மனசு அப்படியே வெறுத்துட்டார். அப்படியே அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸை பார்த்து, நீ சொன்னது எல்லாமே சரிதான், நானும் இப்போ முன்னாடி இருந்த Seth rollins கிடையாது. அண்ட் உன் மோதிரத்தை பார்த்து எமோஷ்னலி வந்து நான் வந்து என் ஃப்ரெண்டோடைய மோதிரம் என் கையில் இருக்குது, அவனை அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நினைப்பை நான் எப்பவும் வச்சுக்க மாட்டேன். க்ரௌன் ஜுவல்ல இந்த சாம்பியன்ஷிப்புக்காக நான் மோதும்போது நார்மலாக நான் ஒரு சாம்பியன்ஷிப்பாக மட்டும் மோதுறேன், என்னுடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை பெருசாக காட்டுறேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, நீ பேசினிய ஒரு வார்த்தை, அந்த பேச்சுக்கு பழி வாங்கிறதுக்காகவும் நான் உன் கூட மோத போகிறேன். நீ இப்போ பேசுனது தப்பு, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுனது தப்பு, நான் ஷீல்டாக இருந்து உனக்கு ஹெல்ப் பண்ணேனே அது தப்பு, எல்லாத்தையுமே இந்த நேரத்தில் வந்து நீ எனக்கு உணர்த்திட்ட. அதாவது நீ வந்து ஒரு அந்த வாயால் பேசின வார்த்தை என் மனசில் ஒரு மிகப்பெரிய காயத்தை உண்டாக்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நான் கண்டிப்பாக வந்து க்ரௌன் ஜுவல் நான் பீட் பண்ணுவேன். அந்த சாம்பியன்ஷிப்புக்காக இல்லை, என் சாம்பியன்ஷிப் பெருசு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணதுக்காக இல்லை, உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. See you soon brother. நான் வந்து paul haymen உடைய ஹெல்ப்பெல்லாம் கேட்க போகிறது கிடையாது, நேர்மையாக உன்னை பீட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு Seth rollins போயிட்டார்.